எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சுப்பிரமணிய சுவாமி கோயிலை பற்றின வீடியோ அடிக்கடி போடுவோம். அது தவிர்த்து ஒரு சில முக்கியமான கோயில்களையும் நம்ம பப்ளிஷ் பண்ணுறது நம்ம சேனலோட வழக்கம். அதன் அடிப்படையில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஜீவா நகர்னு சொல்லக்கூடிய கடற்கரை பகுதி தான். வள்ளி குகைக்கு வலது பக்கம் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கடற்கரை பகுதிக்கு தாலுகா ஆஃபீஸ் எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய சின்ன சந்து வழியாக நீங்கள் உள்ளே வரலாம். என்ன சிறப்புன்னு கேட்குறீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அஷ்டபைரவர் திருக்கோயில் தாங்க இதோட ரொம்ப விசேஷமான அமைப்பு. வெற்றிக்கே உரித்தான பிரத்யங்கரா தேவி, அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அஷ்ட பைரவர்கள், அவங்களுக்கு நடுவில் தட்சிணகாளி, வராகி அம்மன், வேல், சிவலிங்கம், அம்பாள், நந்தி, இவங்களுக்கு அப்புறமா கஷேத்திர பாலகர்னு சொல்லக்கூடிய கால பைரவர், இவங்க எல்லாமே ஒன்றா அமைஞ்சிருக்கிறது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய கடற்கரையில் எங்கள் ஊர் பொண்ணுங்க எல்லாமே இங்கே குளித்து வழிபடுறது ஒரு ஐதீகமாக இருக்குது. நீங்கள் வேண்டுறது அப்படியே நடக்குங்கிற ஐதீகம் இதில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ நீங்கள் இந்த பார்க்குற போர்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே தேவைப்படும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த அக்னி குண்டத்தில் தான் ஒவ்வொரு அமாவாசை தினத்துலேயும் சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள அபிஷேகமும் மகா யாகமும் நடக்கும். இந்த யாகத்தில் நீங்கள் மிளகா வத்தல், வெண்கடுகு, அதுபோக ஆரஞ்சு பழம் வாங்கி இந்த ஹோமகுண்டத்தில் சமர்ப்பிச்சிங்கன்னா நீங்கள் வேண்டுறதும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய துன்பங்களும் விலகுங்கிறது ஐதீகம். எல்லாரும் வாங்க, ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்க. உங்களுக்கும் திருப்பம் தரும். வராகி அம்மனும் பிரத்யங்கரா தேவியும் அருள் புரியட்டும். தட்சிணகாளிக்கு நமக. என்றும் அன்புடன் Karunai Kadal.